ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே ஸ்டேட்டஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் சென்னை. சென்னையில் தலைவன் தலைவி மூவிக்கு இன்றைக்கி பதினாறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. கேப்டன் பிரபாகரன் மூவிக்கு பதினஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இந்திரா மூவிக்கு பதினெட்டு ஷோவும், குற்றம் புதிது மூவிக்கு இருபத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அந்த மூவியில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு கூலி இரநூத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. War two மூவிக்கு பதினாறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு முப்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. லோகா மூவிக்கு நூற்றி தொண்ணூற்றி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அஞ்சு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு மும்பை. இங்கே கூலி மூவிக்கு எழுபத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. War two மூவிக்கு நூற்றி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு நூற்றி எண்பத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. லோகா மூவிக்கு நூற்றி முப்பத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு டெல்லி. இங்கே கூலி மூவிக்கு எண்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. War two மூவிக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நாலு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் மூணு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. லோகா மூவிக்கு நாற்பத்தேழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு பெங்களூர். இங்கே கூலி மூவிக்கு நூற்றி அறுபத்தெட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஆறு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. War two மூவிக்கு எழுபத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு நூற்றி எழுபத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அண்ட் லோகா மூவிக்கு முந்நூறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்பது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்களையும் நாலு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஹைதராபாத். இங்கே கூலி மூவிக்கு நூற்றி முப்பத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. War two மூவிக்கு எழுபத்தி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு இரநூத்தி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அண்ட் லோகா மூவிக்கு முந்நூற்றி பத்து ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்பது ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு சண்டிகர். இங்கே கூலி மூவிக்கு அஞ்சு ஷோ, War two மூவிக்கு இருபத்தி மூணு ஷோ, மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு இருபத்தி ஒரு ஷோ அண்ட் லோகா மூவிக்கு நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அகமதாபாத். இங்கே கூலி மூவிக்கு ஐம்பத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. War two மூவிக்கு எழுபத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு ஐம்பத்தி ஏழு ஷோவும் லோகா மூவிக்கு பதினோரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பூனே. இங்கே கூலி மூவிக்கு நாற்பத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. War two மூவிக்கு அறுபத்தெட்டு ஷோவும் மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு தொண்ணூற்றி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அண்ட் லோகா மூவிக்கு இங்கே நாற்பத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு கொல்கத்தா, இங்கே கூலி மூவிக்கு அஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. War two மூவிக்கு எழுபத்தி ரெண்டு ஷோவும், மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு அறுபது ஷோவும், லோகா மூவிக்கு அஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. கடைசியாக கொச்சி, இங்கே கூலி மூவிக்கு ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. கொச்சியில் War two and Maha Avatar Narasimha மூவிக்கு எந்த ஷோவும் ஸ்கெடியூல் பண்ணல. லோகா மூவிக்கு கொச்சியில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி அறுபத்தி ரெண்டு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மொத்தமாக இன்றைக்கி கூலி மூவிக்கு எழுநூற்றி எழுபத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் எட்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. War two மூவிக்கு இன்றைக்கி மொத்தமாக எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நாலு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் மூணு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. லோகா மூவிக்கு இன்றைக்கி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி எழுபத்தி ஏழு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் பதினஞ்சு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இப்போ இந்த நாலு மூவியும் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் புக் my ஷோவில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வா கூலி மூவி லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர்ஸில் thirty seven point two six K tickets book ஆயிருக்கு. War two movie seventeen point five seven K tickets book ஆயிருக்கு. Maha Avatar Narasimha movie forty eight point eight eight K tickets book ஆயிருக்கு. And Lokah movie three hundred nine point one seven K tickets book ஆயிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த மூவிஸ் எல்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ வித்தோடு முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.